இன்னைக்கு நம்ம கூட கந்தகுரு ஃபவுண்டேஷனுடைய குருஜி நம்ம கூட இப்போ பேச இருக்கிறார். அவர்கிட்ட நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க, வணக்கம்.
பொதுவாக உங்களை பற்றி நான் விசாரிக்கும் போது இந்த யோக நிலைன்றதை பற்றி பார்க்குறதுல நீங்கள் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட் சொல்கிறாங்க. அது இல்லாமல் ஒரு பர்டிகுலர் ஒரு நேமை வச்சு ஒரு யோக நிலைன்னு சொல்கிறாங்க. இந்த யோகா அப்படின்றது கேள்விப்பட்டிருக்கேன். இந்த யோக நிலைன்றது என்னங்கய்யா? அதோட ஃபுல் ஃபார்ம்ன்றது நான் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறேன்.
அதாவது பார்த்திங்கன்னா, நமக்கு யோகாங்கிறது உடம்பை கைகாலை வளர்ச்சி பண்ணுறதா யோகா. யோகாங்கிறது அப்படி இல்லை, ஒரு இடத்துல உட்காந்து மூச்சு மூலமாகவே நம்ம உடலை சுத்தப்படுத்துறது தான் யோகம்னு பேர். இந்த யோகம் செய்கிறதுனால உடலில் வந்து மிகப்பெரிய சக்தியை உருவாக்க முடியும். அது ஒரு விஷயம். இதில் என்னென்னா, எல்லோரும் கிரியா யோகம் கிரியா யோகம்னு சொல்கிறாங்க. கிரியா யோகம் நடத்துகிறேன்னு கூட சொல்கிறாங்க. இன்றைக்கி எல்லோரும் கற்றுக் கொடுக்குறாங்க, நிறைய இடத்துல கற்றுக் கொடுக்குறாங்க. நமக்கு கொடுத்து எப்படின்னா, மௌன சித்தர் மூலமாக அந்த கிரியா யோகம் கிடச்சிது. மௌன சித்தர் எனக்கு கற்றுக் கொடுத்து நாற்பத்தெட்டு நாள் எனக்கு உணவு இல்லாமல் கற்றுக் கொடுத்தாரு. அந்த ஒரு பயிற்சி நான் கற்றுக்கிட்டு நாற்பத்தெட்டு நாள் இருந்து நான் அங்கேருந்து இங்கே வந்து ஒரு நான்கு வருடங்கள் வந்து அந்த பயிற்சி செஞ்சு என் வாழ்க்கையில் என் பெரிய பெரிய அதிசயத்தில் நான் அடைஞ்சிட்டேன். அதனால் இன்றைக்கி வந்து நான் எல்லோருக்கும் கொடுக்கணும் ஒரு விருப்பப்படுத்த நான் கொடுக்குறேன். ஆனால் இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, நானே சயின்டிஃபிக்காக வந்து இது எப்படி இருக்குதுங்கிறத வேலை செய்த நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். என் உடம்புல மூச்சு, காற்று, இதய துடிப்பு, பல்ஸு எதுவுமே இல்லாமல் ஒரு மணி நேரம் நான் இருந்ததை நான் உலகம் பூரா இப்போ காட்ட போகிறேன் மகாசிவராத்திரியில். அதை டெஸ்ட்டில் எடுத்து வச்சுக்கிறேன்.
ஓ, ஒரு மணி நேரம்
அதே மாதிரி ஆமாம், ஒரு மணி நேரம் மூச்சு, இதய துடிப்பு எதுவுமே கிடையாது, எல்லாமே பிளாங்க். ஒரு மணி நேரம்.
இது இந்த கிரியா யோக நிலையினால பாசிபிள்ன்றீங்க.
ஆமாம், என்னுடைய ஆன்மா மட்டும் வெளியே போயிட்டு மிக்க வெளில வந்து மீண்டும் உயிர் வர்றது எல்லோரும் பார்த்தாங்க.
ஓகே, குறுக்கிடுறது மன்னிக்குங்க. இப்போ எனக்கு என்னென்னா, இது ஆன்மா வெளியே போகிறதுனா இந்த கூடு விட்டு கூடு பாயிறது இந்த மாதிரி.
அதுதான் அதுதான் சொல்லுவாங்க, அப்படி தான் சொல்லுவாங்க. அதை கூடு விட்டு கூடு போயிட்டு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நான் பண்ணி காமிச்சிக்கிறேன் இப்போது.
ஓகே, இப்போ இந்த சிவராத்திரி நீ இதை பண்ண போறீங்க.
ஆமாம், அதை வந்து செஞ்சு காட்ட போகிறேன் சிவராத்திரியில். எல்லோரும் வந்து அங்கே பார்க்கலாம். அதே மாதிரி வந்து இந்த கிரியா என்பது ஒரு மனிதனுக்கு மிக மிக தேவையானது. ஆழமாக செய்தால் நீங்கள் பெரிய ஞானத்தை அடையலாம். இல்லை அளவோடு செஞ்சால் அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு பொருளாதாரம், என்னுடைய எண்ணங்கள், மன பாதிப்பு, தொழில் தடை, வியாபார தடை, இந்த மாதிரி கல்வி படிக்கலை, என் குழந்தை நல்லா படிக்க மாட்டேங்குது, தப்பான விதத்தில் போயிட்டுருக்காங்க, எனக்கு தப்பான விதத்தில் இருக்கிறேன், இது எத்தனையுமே சரியாகும்.
ஓ,
எனக்கு பல நோய்கள் இருக்குது, எனக்கு என்ன நோயின்னு டாக்டர் சொன்னால் தெரில, இது எப்படி குணப்படுத்துன்னு எனக்கு தெரில அப்படின்னு சொல்கிறீங்களும் இந்த பயிற்சி எடுத்தால் நிச்சயமாக குணமாகும்.
யோகம்ன்றதை விரிவாக சொல்லிட்டீங்க. இந்த கிரியான்றதுக்கு என்ன அர்த்தம்?
கிரியானா சுத்தம் பேர்.
ஓ,
காற்று மூலியமாக சுத்தம் செய்வது, அது கிரியா யோகம்.
ஓகே. இப்போ நம்ம உடலில் இருக்க அழுக்குன்ற ஒரு விஷயத்த இந்த கிரியா யோகம் மூலிமா ஃபுல்லாக அகற்றுது.
ஆமாம், இந்த காற்று மூலியம், பிராண காற்று மூலியமாக எல்லா அழுக்குகளையும் வெளியேற்றி உடலை அற்புதமாக மாற்றுவது தான் இந்த கிரியா யோகம்.
ஓகே ஓகே, இதனால் நம்ம ஆன்மா எந்த அளவுக்கு பலப்படும்?
ஆன்மாவோடு நீங்கள் பேசவே முடியுங்க. ஆன்மாவோடு பேசக்கூடிய மிகப்பெரிய சக்தியை இது காட்டி கொடுக்கும். ஒரு நாலு வருஷம் நீங்கள் பயிற்சி தொடர்ந்து பண்ணிட்டீங்கன்னா ஆன்மா உங்களோட அடிக்கடி பேசிகிட்டே இருக்கும். இது தப்பு, இது ரைட்டு, இது த சரியான வழி, இவர் நல்லவர், இது இப்படி பண்ணிட்டுரு அப்படின்னு நம்ம கூட அடிக்கடி பேசிகிட்டே இருக்கும். அதை நம்ம கவனிக்க முடியும்.
இப்போ பொதுவாக நான் இந்த கிரியா யோகம்லாம் எதுவுமே பண்ணல, ஆனாலுமே நான் ஒரு விஷயம் பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு இன்ஸ்டிங் சொல்லுதுன்னு சொல்லி நான் ஒரு விஷயம் பண்ணுவேன்.
அதுதான் ஆன்மா பேசுகிறது. இயல்பாகவே அது நடக்கும்.
ஆனால் அதான் சொல்கிறேன், இப்போ இயல்பாகவே எனக்கு அது இருக்குன்றப்போ இந்த கிரியா யோகம் பண்ணி அதை எப்படி நான் பெனிஃபிட் பண்ணுறதுன்னு கேட்குறேன்.
இன்னும் நல்லா பவர் கிடைக்கும், இன்னும் நல்லா பவராக கிடைக்கும், இன்னும் நல்லா தெளிவாக இருக்கலாம். அப்போ இன்னும் அந்த பயிற்சியில் வந்து மிகப்பெரிய சக்தியாக மாறும்.
ஓ, இப்போ இந்த கிரியா யோகம் பண்ணுறதுக்குன்ட்டு ஏதாவது ஆசனங்கள் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா, இல்லை நான் நார்மலாக அப்படி பண்ணலாமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது சாதாரணமான ஆசனம் சுகாசனம் போட்டுட்டு உட்காந்து செய்யலாம். இடது காலம்ல வலது காலம் போட்டு செய்யணும், அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை.
அது ஏன் அது ஏன் அந்த கால்?
இடது காலம்ல வலது காலம் போட்டால் சூரிய நாடியிலேயே ஏற்படும். அப்போ வந்து அந்த பயிற்சியினுடைய சக்தி கூடுதலாகும். தெரியாத இடது காலம்ல வ வலது காலம்ல இடது காலம் போட்டு உட்காந்துனா சந்திர நாடியில் ஓடும். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அந்த பயிற்சியினுடைய சக்தி கிடைக்காது.
ஓ
குளிர்ச்சியான காற்று, அது உஷ்ண காற்று.
ஓகே, இப்போ இந்த அமைப்பு சொல்லிட்டீங்க. அப்போ உணவு முறைன்றது இதுக்கு ஏதாவது மாறுபடுமா?
ஆமாம், உணவு முறையில் மாறுபடும். நம்ம உணவு முறையை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம சைவ உணவாக எடுத்துக்கிட்டு நம்ம பயிற்சி பண்ணலாம். இல்லை நான் அசைவம் தான் சாப்பிடுவேன்னா அசைவத்தை சாப்பிட்டு பயிற்சி பண்ணு. தொடர்ந்து பயிற்சி பண்ணால் ஒரு இருபத்தொரு நாளில் அசைவத்திலேருந்து வெளியே வந்து சைவத்துக்கு வந்துடுவீங்க.
இப்போ இந்த சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் ஒரு விஷயம் பண்ண போகிறேன்னு சொல்கிறீங்க, அதுவும் ஒரு மணி நேரம் உங்களோட உடலில் இதய துடிப்புலேருந்து மூச்சு காத்துலேருந்து எல்லாம் நிறுத்தி நான் ஒரு விஷயம் பண்ண போகிறேன்னு சொல்கிறீங்க இல்லையா?
ம்
இதை நாங்கள் வந்து டேரெக்டாக நாங்கள் பார்க்கலாம் அப்படி விருப்பப்பட்டோம்னா நாங்கள் எப்படி வந்து வந்து பார்க்குறது?
தாராளமாக வந்து பார்க்கலாம். யார் வேணால் வந்து பார்க்கலாம். எல்லாத்துக்குமே வந்து இங்கே வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா முன்பதிவு அவசியம்.
ஓகே.
கட்டண முறையில் தான் நம்ம பண்ணுறோம். சிவராத்திரி கொடுக்குறது ஸ்பெஷலு.
ம்
அதாவது சிவராத்திரிக்கு வந்து நீங்கள் வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட்டு, மண்டப செலவு, இந்த மாதிரி நிறைய செலவு பண்ணுறதுனால நீங்கள் வந்து கட்டண முறையில் தான் வர முடியும்.
ம்
ஆனால் அந்த பயிற்சி வந்து நீங்கள் அந்த நாளில் எடுத்துக்கிறது தான் மிகப்பெரிய பூர்வ புண்ணியத்தை நீங்கள் பண்ணினு அர்த்தம்.
ம் ஓகே. இது எந்த இடத்துலயா நடக்குது?
ஈரோடு மாவட்டம், அதாவது ஈரோடு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி காலையில், அதாவது அஞ்சு மணிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி காலையில் ஏ ஆறு மணி வரைக்கும் இந்த பயிற்சி நடக்குது. பெருமாள் மலைக்கும் பக்கத்தில் பிளாட்டினம் மகால். ஆமாம்,
இப்போது ஈரோடு பக்கம் இருக்கவங்க இல்லை தமிழ்நாடுக்குள்ளே இருக்கவங்க விருப்பப்பட்டு வருவாங்க.
எங்கே இருக்கிற வேணால் வரலாம். த உலகம் பூரா வராங்க.
இல்லை அதான் கேட்குறேன், வர வரணும்னு விருப்பப்படுறவங்க எப்படி இருந்தாலும் வந்துருவாங்க.
யாரு?
ஆனால் என்னால் வர முடியாத சுச்சுவேஷன், நான் வந்து வெளிநாட்டில் இருக்கேன், இல்லை ஒரு பணி நியமனமாக ஏதோ ஒரு விஷயத்துக்கு நான் போயிட்டேன், ஆனால் இந்த விஷயத்தை நான் பார்த்தே ஆகணும், இதில் நான் ஈடுபடணும்னு நினைக்கிறவங்க எப்படி இதில் முன்பதிவு செஞ்சு கலந்துக்கலாம்? அதுக்கு ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கு?
அதாவது இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் நேரடியாக பார்க்குறது இப்போ ஈரோட்டில் நடக்கிறது இருபத்தி ஆறாம் தேதி நடக்குது. அதுக்கு வர முடியாதுன்னு சொல்கிறீங்க. பிப்ரவரி ஒன்பதாம் தேதி சென்னையில் நடக்குது.
ஓகே
இது நுங்கம்பாக்கம் ரெட்டலன் கேட்டு அஞ்சாவது சீட்டு ஆசனவ சோசியல் சர்வீஸ் சென்டரில் நடக்குது. அதுக்கு முன்பதிவு பெற்று அங்கே வந்துடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இருபத்தாறு புக் பண்ணி வரலாம். இல்லை ரெண்டுக்குமே என்னால் வர முடியல குருஜி அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் தனிப்பட்ட கிளாஸு, அதுக்கு நீங்கள் நேரடியாக ஃபோன் பண்ணி பதிவு பண்ணி கூகுள் மீட்டில் வந்து நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம்.
ஓகே. இதில் வந்து மதம், இனம் இதெல்லாம் அப்பாற்பட்டு கலந்துக்கலாமா எப்படி?
ஐயா, கிரியாங்கிறது மதச்சார்பற்றது. மதத்துக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது.
ம்
உடலுக்கும் கிரியாவுக்கும் சம்மந்தம், அவ்வளோதான்.
ஓகே.
இது யார் யாரெல்லாம் எடுத்துருக்கா? ஏதாவது செலிபிரிட்டிஸ் யாராவது வந்து உங்ககிட்ட பயிற்சி எடுத்திருக்காங்களா?
நிச்சயமாக நம்ம பாடலாசிரியர் பா விஜய் எடுத்துக்கிறாரு.
அதோட பலன் ஏதாவது உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா?
பெரிய தொழிலதிபர், நல்ல நிறைய சம்பாதிச்சவர். அவர் வந்து ரொம்ப கஷ்டத்தில் வந்து மனவேதனையோடு நம்மகிட்ட வந்தார். போன வருஷம் படமே எடுக்கலை, ஒன்றரை வருஷமாக அவர் பாடல் எழுதலை. இப்போ நம்மகிட்ட வந்து பயிற்சி எடுத்த பின்னால் இப்போ பாடல் எழுதி இந்திய சூழலில் டெவலப் ஆகிடுச்சு. இப்போ நிறைய பாடல் எழுதி க படம் எடுத்துகிட்டு இருக்கிறார்.
ஆனால் இது வந்து எப்படி இதனால தான் இது நடந்துச்சுன்னு எப்படி நான் நம்பிக்கிறது? இப்போ நான் என்னன்னா ஒரு ஜென்ரல் ஒப்பீனியனில் நான் கேட்குறேன்.
இல்லை, அவங்களே சொல்கிறாங்களே, நாங்கள் வந்து வரும்போது இப்படி இருந்தோம், இப்போ எங்களுக்கு எல்லாமே மாறிடுச்சு, இப்போ வாழ்க்கையே புதுசுமையாக இருக்குது அப்படின்னு அவங்களே ஒவ்வொருத்தரும் நாளைக்கு சிவராத்திரி சொல்ல போகிறாங்க.
ஓகே, அப்போ அவங்களுமே அங்கே வராங்க.
ஆமாம் ஆமாம், அனுபவசாலிகள் வராங்க.
ஓ, அனுபவசாலிகள் ப்ளஸ் பிரபலங்களும் உங்ககிட்ட பயிற்சி எடுத்தவங்க எல்லாருமே வராங்க.
நிச்சயமாக நிச்சயமாக வராங்க.
எனக்கு என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு குருஜி நிலையில் இருக்கீங்க, உங்களோட இளமை பருவம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அப்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? இப்போ இந்த குருஜி பருவத்துக்கு வரும்போது அதுக்குள்ளான பயணங்கள்னு ஒன்று இருக்கும்ல, அதை பற்றி எனக்கு
நான் ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் ஆன்மீகத்தில் வந்து நாட்டம்.
ஓகே
எங்கள் தாத்தா எனக்கு குருநாதர், அவர் பேர் தான் kandha guru.
ஓகே
அவர் மூலியமாக தான் எனக்கு தீட்சை எடுத்து நான் பண்ணேன். இப்போ நான் வந்து அந்த தீட்சை வாங்கினதில் ஒரு முப்பது வருஷம் ஆன்மீகத்துலேருந்து இந்த கிரியா வந்து ஒரு பன்னெண்டு வருஷத்தில் எனக்கு கிடைச்சிது. அது கிடைச்சதுனால எனக்கு இன்னும் பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமைஞ்சது. அதனால் எனக்கு ரெண்டு சேர்ந்து பண்ணுறேன், சந்தோஷமாக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் என்ன நினைக்கிறேன் அதை சக்ஸஸ் பண்ணுறேன். எந்த குறையும் இல்லாமல் ஆண்டவன் நமக்கு நல்ல வழியை பண்ணிகிட்டு இருக்கிறார்.
சரி, இப்போ நீங்கள் இந்த யோக நிலையில் சொல்லிட்டீங்க. இதே வந்து நான் ஒரு ஜோசியம் ரிலேட்டடாக ஒரு ஜோசியக்காரர்கிட்ட போகிறேன், இல்லைனா வந்து இந்த எப்படி சொல்கிறது ஆர்ஆர் ரிலேட்டடான இந்த டிஜிட்டல் ஆர்ஆர்ஸ்லாம் நிறையா சொல்கிறாங்க. அது ரிலேட்டடாக ஒரு சில அந்த கல் போட்டு பண்ணுறது, வீட்டில் வந்து வாஸ்து ரிலேட்டடாக வைக்கிறது, இப்படி பண்ணி நல்லது பண்ணுறாங்க இல்லையா? இதுக்கும் இந்த கிரியா யோகத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இல்லை இதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது, இது வேற அது வேறன்ற மாதிரியான விஷயமா இது?
அதாவது பார்த்திங்கன்னா, கிரியாங்கிறது நவகோள்களையும் நட்சத்திரங்களையும் ராசிகளையும் உள்ளடக்கி நமக்குள்ளே சிவனோட சிவனாக இணைஞ்சு மிகப்பெரிய சக்தி கொடுக்குறது தான் இந்த கிரியா யோகம். அப்படிப்பட்ட யோகத்துக்கு மேலே வேறு எதுவுமே கிடையாது. அதனால தான் சித்தர்கள் சொன்னாங்க, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் உள்ளதுன்னு சொன்னாங்க.
ஓ,
அப்போ அண்டம் வேறு இல்லை, பிண்டம் வேறு இல்லை. இந்த இயற்கை நம்மளும் ஒன்று தான். நமக்குள்ளேயே அஞ்சு பஞ்சபூதம் இருக்குது, இந்த இயற்கையிலே அஞ்சு பஞ்சபூதம் இருக்குது. அதெல்லாம் ரெண்டும் ஒன்றா தான் இணைஞ்சிருக்குது. இந்த ஒன்றா இணைகிற கனெக்டிவிட்டியில் நமக்கு எது வேணும், அதை எப்படி வாங்கணுங்கிற ஒரு மெத்தடை நம்ம கற்றுக்கிட்டோம்னா நம்ம இந்த கிரியாவிலேருந்து வென்றலாம், நம்ம வாழ்க்கையை மகிழ்ச்சி ஆக்கிடலாம்.
ஓகே. அப்போ நீங்கள் சொல்கிறத நான் எப்படி ரிலேட் பண்ணிக்கிறேன்னா, நம்மளால் பிரபஞ்சத்துக்கு கூட ஈஸியாக அது ரிலேட் பண்ணிக்க முடியும், அது கூட ஒரு கம்யூனிகேஷன் வச்சுக்க முடியும். ஏன்னா பொதுவாகவே சொல்லுவாங்களே, நம்ம என்ன விருப்பப்படுறோமோ அது இந்த பிரபஞ்சம் கொடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கான ஒரு வழியாக தான் இதை நீங்கள் உருவாக்கிருக்கீங்களோ?
நிச்சயமாக. அதாவது நான் பெற்ற இன்பம் வையகம் பரவட்டுங்கிற மாதிரி நான் ஒரு முயற்சிக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருந்து நான் தப்பிச்சேன். அதனால் வந்து நான் வந்து வாழ்க்கையில் வந்து எவ்வளோ தோய்வாகி வர முடியாதுங்கிற நம்பிக்கையில் இருந்தேன். அப்படி இருந்தவொடனே நான் வளர்ந்துட்டேன். அப்போ நீங்களும் ஒரு சாதாரணமான ஒரு இளமையில் இருக்கிறீங்க, ஒரு தொழில் செஞ்சோ ஒரு கடன் பட்டோ தேவையில்ல பிரச்சனை மாட்டியோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் சிக்கிட்டு என்னால் இந்த மாதிரி தப்பிக்க முடியாது, என்னால் வாழ முடியாது பண்ணிக்கிறீங்க. அந்த மாதிரி எந்த உயிர் சேதாரம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பயிற்சியை எல்லோருக்கும் போய் சேரணுங்கிறதுக்காக நான் முயற்சி பண்ணி பண்ணிட்டு வரேன்.
எனக்கு இப்போ ஃபைனலாக ஒரு கிளாரிட்டி மட்டும் கொடுத்துருங்க. இப்போ இந்த பயிற்சி எடுத்ததுக்கப்புறம் லைஃப் நிறையா மாறுதுன்னு சொல்கிறீங்க. அப்போ இந்த ஜோசிகாரங்கிட்டலாம் போயிட்டு நிறைய பணம் செலவு பண்ணுறது, இந்த ராசிகள் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு மக்கள் கொடுத்துட்ருக்காங்கல்ல, அப்படி இருக்க மக்களுக்கு இந்த கிரியா யோகம் மூலயமா என்ன சொல்லணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது கிரியா யோகங்கிறது ஒரு கலை, ஒரு பயிற்சி, ஒரு அற்புதமான கலைன்னு சொல்லலாம். அது அவங்க வந்து முடிவு பண்ணிக்கிறது. ஏன்னு சொல்கிறேன்னா, ஜாதகம், நட்சத்திர தோஷங்கள் எதுவுமே நமக்கு பேசாது.
ம் ம் ம்
இது எல்லாமே வந்து இயற்கையோடைய அடிப்படையில் இருக்குது. நமக்குள்ளேயே அது இருக்கிறனால கிரியா பண்ணும்போது அது சப்போர்ட் பண்ணி தான் வரும். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு நமக்கு பாதிக்காது. இந்த பரிகாரங்கள் நமக்கு தேவையில்லை. எந்த பரிகாரமும் இப்போ நம்ம பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போது ஒரு சில கோயில்லாம் போனால் இந்த விஷயம் நடக்கும், அங்கே போனாலே நம்மளோட ஆன்மாவுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும், இங்கே நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடுச்சு இப்படிலாம் சொல்கிறாங்களே. ஸோ இந்த கிரியா ரிலேட்டடாக ஏதாவது ஒரு கோயிலுக்கு சம்மந்தம் இருக்கா? அதாவது இந்த கிரியா யோகத்துக்கும் கோயில்கள் ஏதாவது?
அதாவது ப பரிகாரம் அப்படின்னு சொன்னாவே பரிகாரம் உடலும் காரம் அப்படின்னு சொல்லுவது தான். அந்த மாதிரி இந்த பரிகாரங்கிறத வந்து ஒரு மிகப்பெரிய உடலில் இருக்கிற ஒரு சக்தி தான் சொன்னாங்க. அதை தான் பரிகாரம்னு சொன்னாங்க. நம்ம இப்போ நாளடைவில் கொண்டு வந்தது என்னன்னா, ஏதாவது தேங்காயெல்லாம் வச்சு நம்ம அதை இதையும் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறது தான் பரிகாரம்னு நம்ம சொல்லிட்டோம். அப்படி கிடையாது. இந்த உடலே வறுத்து அப்போதுக்குள்ளே ஒரு யோகத்தை உருவாகிறது பேர் தான் அதுக்கு பரிகாரம்னு பேர். அது தெரியாமல் நிறைய நம்ம ஏமாந்து தப்பு தப்பாக செய்கிறோம். அது மாதிரி இந்த திருச்செந்தூர் முருகனுடைய கோயில் கிரியாவுக்கும் அதுக்கும் மிகப்பெரிய ஒரு சம்மந்தம் உண்டு. அதனால் திருச்செந்தூரில் போய் ஓம் என்ற பிராணனுடைய பேர் தான் முருகன் வந்து அமைச்சுக்கிறாங்க. அதை என்னுடைய கதையை சொன்னால் கூட சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது இந்திரனுடைய மகள் தான் தெய்வானின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்திரலோகத்துடைய மகள் தெய்வானையை வந்து அங்கே கொடுக்குறாங்க அப்படின்னா முருகனுக்கு அப்போ எவ்வளோ பெரிய சக்தி அங்கே ஊட்டியிருப்பாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம் பேசுது. ஆனால் திருச்செந்தூர் முருகனுக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. நம்ம எவ்வளோ பெரிய தொழில் பாதிப்பாக இருக்கிறீங்களோ இந்த கிரியா பயிற்சி எடுத்துகிட்டு திருச்செந்தூர் போயிட்டு வரும்போது மிகப்பெரிய சக்தியாக மாறி வாழ முடியும்.
ஓகே. இப்போ நீங்கள் திருச்செந்தூர் கடல் ஒட்டி இருக்கிறதுனால அந்த ஓம்ன்ற அர்த்தத்துக்கு ரிலேட்டடான விஷயங்கள்லாம் சொல்கிறீங்க. இதே மாதிரி தான் நம்ம பெசன்ட் நகர்லேயும் ஒரு முருகர் கோயில் இருக்குது. அப்பயும் அங்கே யாரும் அந்தளவுக்கு போய் பார்க்குறதில்ல.
இல்லை, அந்த மாதிரி நம்ம சொல்ல முடியாது. இது அஞ்சு பஞ்சபூத லிங்கமும் ஓம் என்ற பிராண அடிப்படையில் இருக்குது. அதனுடைய ஆராய்ச்சிகள் பண்ணும்போது எல்லாமே அதுக்கு உண்டான கோச்சாரமாக அமைச்சிருக்கிறாங்க. அதனால் வந்து அதை நம்ம சொல்கிறோம். எல்லா கோயிலும் அப்படி சொல்ல முடியாது.
அப்போ அது அதுக்குன்னு ஒரு சில கோயில் இருக்குது, அதுக்கு போனால் அதோட பலன்கள் கிடைக்கும்.
நிச்சயமாக நிச்சயமாக
சரிங்க, இதுக்கு என்ன கட்டணம்ன்றதை தெரிஞ்சுக்கலாமா?
ஐயா, கட்டணங்கள் வந்து நீங்கள் முன்பதிவு செய்யும்போது உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க, எல்லா விவரங்களும் சொல்லுவாங்க.
இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்வி அனைத்துக்கும் பொறுமையாக இருந்து பதில் சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் வந்து அந்த பயிற்சியில் ஈடுபடணும்னு ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக சிவராத்திரியில் நான் கலந்துக்கிறேன். பார்க்குற மக்களும் வந்து இதில் முன்பதிவு செய்து அவங்களும் கலந்துப்பாங்கன்ட்டு நான் நம்புகிறேங்க ஐயா. எனக்கு ஃபைனலாக என்னென்னா, இந்த யோக நிலையை வச்சு ஒரு ரிலேட்டடான நீங்கள் பண்ணுறீங்க இல்லையா, அதை நம்ம மக்களுக்காக நீங்கள் இப்போ பண்ண முடியுமா?
நான் கட்டாயமாக ஒரு பயிற்சி பண்ணி காட்டுறேன்.
நன்றிங்க ஐயா.
நன்றிங்க. அதாவது இடது கால் மேலே வலது காலை வச்சுக்கணும். சாதாரணமாக உட்காரும்போது இடது கால் மேலே வலது காலை போட்டுக்கணும். இந்த மாதிரி சின்மத்தில் பிடிச்சிக்கணும். நேராக உட்காரணும். இடது மூக்கில் காற்று இழுத்து வலது மூக்கில் காற்று வர்ற மாதிரி கற்பனை பண்ணிக்கணும். கற்பனை பண்ணிட்டு பயிற்சி பண்ணணும். வாயை வந்து மூடிட்டு இடது மூக்கில் காற்று இழுத்து அடக்கி வாய் மூலியமாக வாயை மூடிட்டு மான்னு சொன்னீங்கன்னா இம்முன்னு வரும். வலது மூக்குலேயே விடணும். நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அது மாதிரி டெய்லி பத்து நிமிஷம் பண்ணி பாருங்கள். இருபத்தொரு நாள் நல்ல மாற்றம் தெரியும். நிச்சயமாக உங்கள் உடல் மாறும். இந்த மாதிரி செஞ்சுட்டு ரெண்டு கையும் தேய்ச்சி கண்ணை தொடச்சிட்டு உள்ளங்கையை பார்த்துட்டு பூமி தொட்டு வணங்கிட்டு அதுக்கு மேலே நீங்கள் எங்கே வேணால் பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் உடலில் இருக்கிற அனைத்து விதமான நோயும் குணமாகும். இன்னும் கிரியாவை எடுக்கும்போது இன்னும் மிகப்பெரிய சக்தியாக கூடுதலாகும்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கங்க.